Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். ஒருத்தர் வந்து சிவகார்த்திகேயனோட ரெமோ படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அவரோட வெறித்தனமான ஃபேன் ஆயிருப்பார் போல இருக்கு. அதனால ரெமோ ஜூட் அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு காதல் லீல காம லீல எஸ்எம்எஸ் பண்ணி இருக்காருங்க. அது என்ன நடந்திருக்கு அப்படின்றத விரிவா இன்றைய Lanka Loop உங்களோடு இணைத்துக் கொள்ள போகிறது. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்துல தாங்க நடந்திருக்கு. அதுவும் இளம் குடும்ப பெண்ணுக்கு நடந்திருக்குதுங்க. கணவரோட பிள்ளையோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு இப்படியான ஒரு கொடூர சம்பவம் இன்னொருத்தர் மூலமாக, அதுவும் அவருக்கும் பிள்ளை இருக்கு, ஒரு பிள்ளையினுடைய தந்தை தான் இப்படியான லீலைய எஸ்எம்எஸ் மூலமாகவும் ஆபாச படங்கள் மூலமாகவும் அவர் செஞ்சிருக்காருன்றது இப்போ அவர் நையப்புடைப்பு செஞ்சதுக்கு அப்புறமா விஷயமாகவே வெளிவந்திருக்குதுங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியுமா? இவருடைய வாட்ஸ்அப் திருவிளையாடல் லீலைகள் எல்லாமே தெரிய வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த தாக்குதலை அந்த பாதிக்கப்பட்ட ஆரம்ப பாடசாலை ஆசிரியரோட கணவரோடு சேர்ந்து உறவினர்களும் செஞ்சிருக்கிறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியுமா? தான் படிப்பிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளினுடைய பெற்றோரையும் ஒருங்கிணைச்சு ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் மூலமாக அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுக்கு என்ன மாதிரி விடுமுறை கொடுக்கப்படும், அடுத்த பாடசாலையில் என்ன நடவடிக்கைகள் இருக்க போகிறது, எதிர்கால நடவடிக்கைகள் என்ன அப்படின்பது சம்பந்தமாக எல்லா விஷயங்களையும் அதுல ஷேர் பண்ணி இருந்திருக்காங்க. இப்படி ஷேர் பண்ணதை ஒருத்தர் மிக முக்கியமாக தன்னுடைய காம லீலைக்குள்ள இந்த ஆசிரியை உட்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே பயன்படுத்தி இருக்காருங்க. அது ரொம்ப நாளைக்கு அப்புறமா நைய படைப்பு செஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரிய வந்திருக்கு. அதாவது திருமணமான ஆசிரியர் ஒருத்தர் தன்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பை செயற்படுத்தி வந்திருக்காங்க. இதுல மிக முக்கியமா நான் சொன்னேன் இல்லையா, ரெமோ படத்தை பார்த்து வெறித்தனமான ஃபேனான ஒருத்தர், அதாவது ஒரு பிள்ளையினுடைய தந்தை ரெமோ ஜூட் என்ற வாட்ஸ்அப் பெயரோட பல தடவைகள் காதல் கவிதையையும் காதல் பாட்டுகளையும் அந்த ஆசிரியைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அதை அவங்க பெருசா பொருட்படுத்தவும் இல்லை. தொடர்ச்சியா அந்த இலக்கத்துக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இதை எப்படியாவது நிப்பாட்டணுன்றதுக்காக அதை பிளாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா நேரடியாகவே அந்த இலக்கத்துக்கு மெசேஜ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் பொறுமை இழந்த அந்த ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய கணவருக்கு இதை சொல்லி இருக்காங்க. இதுக்கப்புறமா இவரை எப்படியாவது நம்ம மடக்கி பிடிக்கணும், நம்மளோட வலைக்குள்ள சிக்க வைக்கணும்ன்றதுக்காக அந்த பிளாக்கை நீக்கின அந்த கணவர் அந்த இலக்கத்துக்கு ஹாய் ஒன்னு போட்டு மெசேஜ் ஒன்னு அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறமா ரெமோ ஜூட் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய காதல் வான்ல பறந்த மாதிரியே பல கவிதைகளை எல்லா இடங்களையும் செட் பண்ணி தன்னுடைய காதலை வந்துட்டாங்கடா வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அனுப்பி இருக்காரு. அதுக்கப்புறமாக ஒரு எல்லை தாண்டின அந்த ரெமோ ஜூட் இருக்கார் இல்லையா, ஆபாச படத்தோட கூடிய கவிதைகள் பாட்டுகள் எல்லாத்தையுமே ஆண்களினுடைய ஆபாச தோற்றங்களோடு இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் அந்த ஆசிரியனுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனா ஆசிரியை கிடையாது இல்லையா, ஆசிரியனுடைய கணவர் தானே அந்த இலக்கத்தை இப்போ பயன்படுத்திட்டு இருக்காரு. பெண் போலவே மாறி அவருக்கான மெசேஜ் எல்லாம் வழங்கி இருக்காங்க. ஒரு கட்டத்துல தந்திரமா இவரை பிடிக்கணுன்றதுக்காக வீட்டுக்கு நீங்க வாங்க, ஒருத்தருமே இல்லை அப்படின்ற மாதிரி மெசேஜ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஒரு பிள்ளையினுடைய தந்தை இருக்கார் இல்லையா, ரெமோ ஜூட், ஆசிரியனுடைய வீட்டுக்கு போயிருக்காரு.
அங்க காத்திருந்த ஆசிரியையினுடைய கணவரும் அவங்களுடைய உறவுகளும் சேர்ந்து அவரை நைய புடைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த நைய புடைக்கப்பட்ட குடும்பஸ்தர் அவதானிக்கும் போதுதான் தான் படிப்பிக்கக்கூடிய மாணவியினுடைய தந்தை அப்படின்றது அம்பலமாகிருக்கு. அதுக்கப்புறமா நைய புடைக்கப்பட்ட வெறித்தனமான ரெமோ ஜூட் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவியை அழைத்து அந்த ஆசிரியனுடைய கணவரும் உறவுகளும் அந்த காயங்களோடையே அவங்கள ஒப்படைச்சிருக்காங்க. இப்போ போலீசார் மூலமா மேலதிக விசாரணைகளும் நடந்துட்டு இருக்கு. இப்படி கள்ள தொடர்புகளை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சா நைய படைப்பு தான் மிஞ்சுங்க. மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.